நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியான ghee rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணி முடிச்சிடலாம். நார்மலாக வெரைட்டி ரைஸ் பண்ணுறதை விடவே இது ரொம்ப சுலபமாக ரொம்பவே சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். அதே மாதிரி இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு குருமா ரெசிபீஸ், அதுக்கப்புறமா வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புலாம் கூட அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil.
First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சாதம் நல்லா உதிரியாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம இப்போ வாஷ் பண்ணும்போது ஒயிட் கலரில் தண்ணி வருதுல்ல, இந்த மாதிரி வராமல் தண்ணி நல்லா தெளிவாக வரணும். அது வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஊறட்டும். அடுத்தது ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். இது கீ ரைஸுன்றதுனால நம்ம நெய்யில் செஞ்சோன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். நெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அதிகமான மசாலாஸ் இதில் சேர்க்க வேண்டாம். கரம் மசாலா வந்து கொஞ்சமாக சேர்த்தாவே போதும். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள்வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வரணும், அது வரைக்கும் வதக்கினாலே போதும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். இப்போ பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து பண்ணும்போது நல்ல வாசனையாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், பிரியாணிக்கு தான் நம்ம அதிகமாக சேர்ப்போம். இந்த ரெசிபிக்கு ஒரு டீஸ்பூன் சேர்த்தாவே போதும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் அளவு தக்காளியை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளியை ரொம்ப பொடியாக அரிஞ்சிடக்கூடாது, ஒன்று ரெண்டாக கட் பண்ணினா போதும். இப்போ இதை ஓரளவு வதங்க விடுங்க, ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதில் அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருந்தோம்ல, அதுக்கு ஒரு கப் அளவு தேங்காய் பால், அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
தண்ணி அளவு ரொம்ப முக்கியம். தண்ணி அளவு அதிகமாயிருச்சுன்னா சாதம் வந்து குழஞ்ச மாதிரி ஆயிரும். தண்ணி அளவு கம்மியாயிருச்சுன்னா சாதம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கரெக்டான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா செக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்க்கும்போது நல்லா கரிப்பாக இருக்கணும். அதாவது உப்பு அதிகமாக இருக்க மாதிரி தெரியணும். அப்போ தான் நீங்கள் வந்து ரைஸ் சேர்த்து வேக விடும்போது கரெக்டான அளவுக்கு வரும். ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசியை சேர்த்துடலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாதம் ஓரளவு வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஒருவேளை விசில் வரலைன்னா பத்து நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். உடனே நம்ம கரண்டி வச்சு கிளறக்கூடாது. அப்படி கலந்தோன்னா சாதம் உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சிருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை நெய்யில் தாளித்து கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் எப்போதும் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். வாயில் வந்து அந்த முந்திரி கடிப்படும் போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி இதை வந்து மீன் குழம்பு கூட அதுக்கப்புறமா ஃபிஷ் ஃப்ரை கூட வச்சு தான் சர்வ் பண்ண போகிறேன். பொதுவாக நான் எப்போ வந்து இந்த சாதம் செஞ்சாலும் சிக்கன் கிரேவி தான் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு இந்த மாதிரி செஞ்சு பார்த்தேன். இது ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. சிக்கன் கிரேவி கூட மட்டும் இல்லை, ஃபிஷ் கறி கூடவும் இது ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன காம்பினேஷன் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ghee rice உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.